ஹாய் ஹண்டர்ஸ், நான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி புதன்கிழமை விளாக்கு. நீங்கள் இன்றைக்கி புதன்கிழமை பார்த்துட்டு இருப்பீங்க இந்த வீடியோ. நான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹண்டர்ஸ், மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு ஹண்டர்ஸ். வண்டி நிற்கிது ஹண்டர்ஸ். லோடு இறக்கணும்னா நம்ம பசங்களாம் இன்னும் யாரும் வரல ஹண்டர்ஸ். சண்முகனே மட்டும்தான் வந்திருக்காப்புல. வாங்க ஒரு டீயை குடிச்சிட்டு லோடு இறக்க ஆரம்பிப்போம்.
கழுவி விட்டாச்சு. அங்க மட்டும்.
ஹண்டர்ஸ், மார்க்கெட் ஆரம்பிச்சிருச்சு ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ், நமக்கு எல்லாம் பங்காஸ் இருக்குது, பாறை இருக்குது, ப்ளூ நண்டு இருக்குது ஹண்டர்ஸ், நல்லாயிருக்கும். ராட்டு இருக்குது, ஜிலேபி கண்டை இருக்குது, மத்தி வந்துருக்கு ஹண்டர்ஸ். அயில இருக்குது ஹண்டர்ஸ், அயிலம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மத்தி இருக்குது, கிழங்கா இருக்குது, தடியன் ஊளி இருக்குது ஹண்டர்ஸ். கொஞ்சம் பெரிய லார்ஜ் சைஸாக இருக்கும் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ், இன்னைக்கு அண்ணன் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. கூட்டம் கொஞ்சம் ஹெவி ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ், இது வந்து பங்காசும்பாங்க. நெய் மீன் இருக்குது, டேர் நெய் மீன், கட்லா இருக்குது, பாறை இருக்குது ஹண்டர்ஸ், பொட்டு நண்டு இருக்குது, ப்ளூ நண்டு இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு நிறையா கடல் மீன் வந்துருக்கு ஹண்டர்ஸ் சொல்கிறேன். ஹண்டர்ஸ், இது பச்சை முரல், இல்லை கண்ணாடி முரல்பாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும், பழைய பாசலிக்கு நகரை மத்தி அண்ணன், நம்ம சண்முக அண்ணன் வந்து மத்தி எடுத்து போட்டுட்ருக்காரு. ராட்டு இருக்கு ஹண்டர்ஸ்.
வடக்கு நண்பர்கள் வராங்க ஹண்டர்ஸ். அரசு மாமா வந்து பாறை மீன் வெட்டாரு ஹண்டர்ஸ்.
இல்லைண்ணே, அடிச்சா தோல் தானே இருக்கும்.
நல்லா இருக்காதாம்.
என்ன உரிங்க
தோல் தானே, பாம்பு தோல் மாதிரி இருக்கு. சலாம் படிச்சா வருணே. இந்த தோல் ஒண்ணுமே இதுல என்னென்ன இருக்கு? ஒண்ணுமே. தோலோட போட்டா தெரிக்கும்.
செஞ்சிருக்கீங்களா நீங்க?
தெரியும் பாரு, என்னம்மா தெரியும்.
செஞ்சிருக்கீங்களா?
எல்லா வேலையும் இந்த வேலையும் நான் பார்த்ததும் இல்லை, வாங்கினதும் இல்லை. நான் வியாபாரமே வித்திருக்கேன் 3 ரூபாய்க்கு.
சீப் வியாபாரம் பார்த்துருக்கேன், மீன் வியாபாரம் பார்த்தது.
இது நாக்கு. ஆமா.
ஹண்டர்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ நம்மளுக்கு கம்மியாக தான் ஹண்டர்ஸ் ஷூட் பண்ண முடிஞ்சுச்சு. என்னால் கண்டினியூஸாக உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்காவது ஒரு வீடியோ கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் நமக்கு டைமிங்கும் இங்கே ஒர்க் இருக்கனால கொஞ்சம் என்னால் அந்த கரெக்டாக உங்களால் கொடுக்க முடியல. உங்களுக்கு அடுத்த வீடியோ ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து ஒரு 50 மினிட்ஸ்க்குள்ள உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூஸாக கொடுக்குறேன். மீன் லோடு இறக்குற வீடியோ வந்து இப்போ இடையில நம்ம போடுறதே இல்லை. லோடு இறக்குற வீடியோவும் நான் உங்களுக்கு திரும்பி நான் போடுறேன். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபில் பார்க்குறதுல 80% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வெறும் 10% இல்லை 20% தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. தயவு செஞ்சு நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. அந்த ஒரு லைக்காண்டி தான் இப்போ இவ்வளோ வீடியோ எடிட் பண்ணி நம்ம ஒர்க்கு எவ்வளோ இருந்தாலுமே நீங்கள் அதை வந்து ஒரு பிளாகாக வந்து நான் போடுறது வந்து நீங்கள் பார்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஒன்லி ஒன் ஃபார் நம்ம ஹண்டர்ஸ் குரூப்புக்காக மட்டும்தான். தயவு செஞ்சு லைக் பண்ணிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். நானும் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஹண்டர்ஸ், பாய்.
வரட்டா.